மேற்கு வங்க மாநிலத்தில் மொத்தமாக இருக்கக்கூடிய ஏழு புள்ளி ஆறு கோடி வாக்காளர்களில் கிட்டத்தட்ட பாதி வாக்காளர்களை அதிரடியாக மேற்கு வங்க எலெக்ஷன் கமிஷன் பட்டியலிருந்து தூக்கி இருக்கு. எஸ்ஐஆர் நடைமுறைக்கு முன்பாகவே இந்த வாக்காளர்களை தூக்கி இருக்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து உருவாக்கி இருக்கு. கூடவே மேற்கு வங்க மாநிலத்தினுடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்படும் போது நம்முடைய ஆட்களை இந்த பட்டியலில் சேர்க்கிறதுக்காக பாஜக தலைவர்கள் வந்து தயாராக இருங்க அப்படின்னு சொல்லி அவர்களுடைய மாவட்ட தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இது மிகப்பெரிய சந்தேகத்தை இதுல கிளப்பி இருக்கு. எஸ்ஐஆர்னுடைய நடைமுறை நியாயமான முறையில தான் நடக்கா, இல்லைன்னா பீகார் மாதிரியே பல லட்சம் வாக்காளர்களை, குறிப்பாக பாஜகவுக்கு வாக்களிக்காத வாக்காளர்களை வந்து தூக்கக்கூடிய வேலை வந்து இந்த நடைமுறையில வந்து செயல்படுத்தப்படுதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி நமக்கு எழும்பியிருக்கு. தொடர்ந்து எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்பட போகிற தமிழ்நாடு, கேரளா உட்பட பல மாநிலங்களையும் இந்த நடைமுறைகள் கையாளப்பட்டா நம்முடைய மாநிலங்கள் வந்து இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு எழும்பி இருக்கு. எஸ்ஐஆர் என்கிற பேர்ல என்னென்ன தில்லாலங்கடி வேலையெல்லாம் இந்த பிஜேபி அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் பண்ணுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் டெல்லியில அனைத்து எலெக்ஷன் கமிஷன் சிஇஓக்களுக்கான மீட்டிங் நடக்கு. அதில் பீகார் தவிர்த்து மற்ற மாநிலங்கள், யூனியன் பிரதேசத்தை சார்ந்த அனைத்து தேர்தல் அதிகாரிகளும் தலைமை தேர்தல் அதிகாரிகளும் வந்து கலந்துக்கிடுறாங்க. இந்த மீட்டிங்கில் தான் இப்போ எத்தனை லட்சம் வாக்காளர்களை மேற்கு வங்க வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கோம் அப்படிங்கிற தகவலை வந்து அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுல இரண்டே இரண்டு மாவட்டங்களை தவிர்த்து எல்லா மாவட்டங்கள்லையும் இந்த கணக்கெடுப்புகளை நடத்தி கோடிக்கணக்கான வாக்காளர்களை இந்த பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. டார்ஜிலிங், ஜல்பாஸ்குரி ஆகிய இரண்டு மாவட்டங்கள்லையும் பேரிடர் நடந்ததுனால நிலச்சரிவு நடந்தது. முப்பத்தி ரெண்டு மக்கள் வந்து இறந்து போனாங்க. அதனுடைய அடிப்படையில் அங்கே மட்டும் இந்த கணக்கெடுப்புகள் நடத்தி நீக்கப்படலை. இப்போ கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஆறு கோடி வாக்காளர்கள் இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்தவங்க, அந்த பட்டியலிருந்து மூன்று புள்ளி அறுபத்தி நான்கு கோடி வாக்காளர்களை அதிரடியாக நீக்கியிருக்கிறாங்க. இப்போ பட்டியலில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று புள்ளி தொண்ணூற்றி ஆறு கோடி வாக்காளர்கள் மட்டும்தான் இந்த பட்டியலில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏழரை கோடிக்கும் மேலே இருந்த இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நான்கு கோடி வாக்காளர்கள் தான் இப்போ மிச்சம் இருக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்பட்ட போது யார் யார் இந்த பட்டியலில் இருந்தாங்களோ அவர்கள் மட்டும்தான் இந்த பட்டியலில் இன்னும் இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு யாரெல்லாம் இந்த எலெக்ஷனில் பங்கு பெற்றாங்களோ, வாக்காளர்களாக இருந்துட்டு இருக்காங்களோ அவர்களை எல்லாம் இந்த பட்டியலிருந்து தூக்குறோம் அப்படிங்கிறத சொல்லி தான் இந்த வாக்காளர்களை எல்லாம் அதிரடியாக நீக்கியிருக்காங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாக இங்க வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்கிறவங்க, இந்திய குடிமக்களாக இருந்து இந்த ஜனநாயக கடமையை ஆற்றிட்டு இருக்கிறவங்கெல்லாம் தப்பான முறையில் ஓட்டு போட்டவங்களா அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு எழுது. அதுக்கு வந்து அவங்க பல்வேறு காரணங்களை வந்து சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்பட்ட போது அங்க என்னென்ன நடைமுறைகள்லாம் சட்டத்திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட்டதோ அதே அளவிலான அந்த சட்ட திட்டங்களை தான் இதுலையும் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் பல தடவை சொல்லியாச்சு. ஆனாலுமே எலெக்ஷன் கமிஷன் தீவிரமாக இந்திய குடிமக்களுக்கான அந்த ஆதாரங்களை கேட்கக்கூடியதை இந்த எஸ்ஐஆர்ல தொடர்ந்து வந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதற்கு தனியாக அமைப்புகள் இருக்கு. எலெக்ஷன் கமிஷனுடைய வேலை இது இல்லை அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் சொன்ன பிறகும் எலெக்ஷன் கமிஷன் இந்த வேலையை வந்து தொடர்ந்து பண்ணுது. இதில் தான் நமக்கு மிகப்பெரிய சந்தேகம் வந்து எழுது. பீகாரில் நாற்பத்தி ஏழு லட்சத்திற்கு அதிகமான வாக்காளர்களை அதிரடியாக நீக்கினாங்க. அதற்கே இன்னும் என்ன முடிவு அப்படிங்கிறது தெரியல. அதை அப்படியே வச்சுட்டு தான் அவங்க எலெக்ஷனுக்கு போவாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்குது. அந்த குளறுபடி மட்டும் இல்லை, இன்னும் பல்வேறு குளறுபடிகள் அதில் இருந்துட்டு இருக்கு. உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருந்து ஜவுமுட்டாய் மாதிரி இழுத்துட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். அப்போ இதுலையுமே இப்படி யாராவது வழக்குக்கு போனால், நீதிமன்றத்துக்கு போனால் இது நடைமுறைக்கு வராது, இதை இப்போ விட்டுருங்க, அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த லிஸ்டினுடைய அடிப்படையிலேயே இவங்க எலெக்ஷனை மீட் பண்ண சொல்லுவாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வந்து எழுந்திருக்கு. இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது இருக்கு. மேற்கு வங்கத்தில் திங்கட்கிழமை காளி பூஜா அப்படிங்கிற விழாவில் கலந்து கொண்ட மேற்கு வங்கத்தினுடைய பாஜக தலைவர் சுவேந்து அதிகாரி அவர்கள் வந்து தங்களுடைய பாஜக தலைவர்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், இந்த வாக்காளர் பட்டியலில் யார் யார் இப்போ இருக்கிறதுல இறந்து போனவங்க, யார் யார் புலம்பெயர்ந்து வேற வேற இடங்கள்ல இருக்கிறாங்க அப்படிங்கிற லிஸ்டெல்லாம் தயார் பண்ணுங்க. எஸ்ஐஆர் இப்போ நடைமுறைப்படுத்தப்படும் போது நமக்கு அதில் நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்கு, அதனால கவனமாக இருங்கன்னு சொல்லி மாவட்ட பாஜக தலைவர்களுக்கு வந்து அவர் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறார். இதுதான் மிகப்பெரிய சந்தேகத்தை வந்து நமக்கு எழுப்பியிருக்கு. இப்போ ஒரு வகையில் எலெக்ஷன் கமிஷன் எஸ்ஐஆருங்கிற பேரில் இதுலேருந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை வந்து வாக்காளர்களை நீக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஜக வந்து எஸ்ஐஆரில் நம்ம சேர்க்க வேண்டியது, நீக்க வேண்டியது, இதெல்லாம் கணக்கு பண்ணி வேலை செய்ய வேண்டியது இருக்குன்னு சொல்லி அவர்களுடைய தலைவர்களுக்கு, பாஜகவினருக்கு அழைப்பு விடுக்குது. இது எப்படி தோணுதுன்னா, நான் எல்லாத்தையும் நீக்கிடுறேன், நீ வந்து நம்ம ஆட்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த ஆட்களை வந்து நீ பட்டியலில் சேர்க்கக்கூடிய வேலையை நீ பாரு அப்படிங்கிறது தான் எலெக்ஷன் கமிஷன் பாஜகவிட்ட வெளிப்படையாகவே சொல்லுது அப்படிங்கிறது தான் இதில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்குது. நம்ம பீகாரில் என்ன பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய இந்த ஆதாரங்களை எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் எல்லாரிடமும் அந்த ஆதாரங்கள் வந்து வாங்கப்படலை அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று, இவர்கள் நினைச்ச மாத்திரத்திலேயே இந்த வாக்காளர்களை அதிரடியாக தூக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இதில் கூர்ந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அரசியல் விமர்சகராக இருக்கக்கூடிய வில்லவன் ராமதாஸ் சொன்ன ஒரு விஷயத்தை தான் நம்ம இதில் கவனிக்கணும். அவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த எலெக்ஷன் மிஷினரி இருக்குல்ல, இதை வந்து எப்படி எப்படி நம்ம கையாளணும், இதில் எப்படி வாக்குகளை நீக்கணும் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான வேலையை காலகாலமாக ஆர்எஸ்எஸும் பிஜேபி வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நமக்கு பார்த்தோம், கர்நாடகாவில் எப்படி வந்து இவர்கள் வந்து வாக்காளர்களை நீக்குனாங்க, அதற்கு எப்படி பணம் கொடுத்தாங்க, தொழிற்சாலை மாதிரி அதை இயங்கிட்டு இருக்கக்கூடியதெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சு அதனுடைய ஆதாரங்களை எல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போது நாடு முழுவதுமே இவர்கள் வந்து இதில் கவனம் செலுத்தி எப்படி திருடன் வந்து தன்னுடைய தொழில் திறமையை வந்து மேம்படுத்தி மேம்படுத்தி கொண்டு வருவானோ அது மாதிரி ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகளை பாழ்படுத்தி இந்த வாக்குகளை திருடக்கூடியது, இல்லைன்னா தாங்கள் வெற்றி பெறறதுக்கு என்னென்ன தில்லாலங்கடி வேலையெல்லாம் செய்யணுமோ அந்த வேலைகளை இதில் வந்து செஞ்சிட்டு இருக்கிறதாகத்தான் நமக்கு வந்து தோணுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுக்கு முன்னாலே மேற்கு வங்க மாநிலத்தில் ஒரு அக்கப்போர் வந்து நடந்துட்டு இருக்கு. எஸ்ஐஆர் இங்கே நடைமுறைப்படுத்தப்படும் போது நாங்கள் மத்திய படைகளை, ஆயுதம் தாங்கிய படைகளை இங்கே இறக்கும் அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர் ஒருத்தர் பேசினார். யாராவது இந்த வேலைகளுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் அவர்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய வேலையை வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே பேசினாங்க. அது மாதிரி மேற்கு வங்கத்தினுடைய மம்தா பானர்ஜி கட்சியை சார்ந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய வாக்காளர்களை நீங்கள் நீக்குனீங்கன்னா இங்கே வந்து ரத்த ஆறு ஓடும் அப்படிங்கிறத வந்து பகிரங்கமாகவே சொன்னாங்க. இப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, மேற்கு வங்கத்தில் இஸ்லாமியர்களும் பழங்குடியினர் மக்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் திரிணாமுல் காங்கிரஸுக்கு ஆதரவாக இருந்துட்டு இருக்காங்க. அந்த வாக்குகளை நம்ம திட்டமிட்டு நீக்கணும் அப்படிங்கிறதுனுடைய அடிப்படையில் தான் இந்த வாக்காளர்களை வந்து அதிரடியாக தூக்கக்கூடிய வேலையை வந்து இவர்கள் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு என்ன தோணுது. நமக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ஐம்பது சதவீதம் நாற்பத்தெட்டு சதவீதம் இப்போ நீக்கியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு மாவட்டங்கள்லையும் வந்து நீக்கிறாங்கன்னு சொன்னால் ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட நபர்களை இதுலேருந்து தூக்கி இருப்பாங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு சதவீதம் நார்த் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற அந்த பகுதிகளில் வந்து இவங்க நீக்கியிருக்கிறாங்க. அது மாதிரி இருபத்தி எட்டு சதவீதம் வெஸ்ட் மிட்னாப்பூர் அப்படிங்கிற இடத்துல வந்து இவர்கள் வந்து நீக்கியிருக்கிறாங்க இந்த வாக்காளர்களை. அப்படின்னா இதில் நமக்கு எண்ணி பார்க்க வேண்டிய அதிர்ச்சிக்குரிய விஷயம் என்னன்னா, இவர்கள் வந்து இந்த அரசினுடைய டேட்டாக்களை எல்லாம் எடுத்து இவர்கள் வந்து தயாராகவே இருக்கிறாங்க. இஸ்லாமியருடைய பெயர்கள், அது மாதிரி வந்து யாரை யாரை நீக்கணும், யாரை யாரை சேர்க்கணும் அப்படிங்கிற பின்னணியில் நிறைய வேலைகள் வந்து இதற்கு பின்னால் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது தான் இதில் உண்மை. இதில் நம்ம வெளிப்படையாக நம்ம பார்க்குறதெல்லாம் உண்மை இல்லை. இந்த திரைக்கு பின்னால் கொஞ்சம் வேலைகள் வந்து செய்வாங்கல்ல, நம்ம திரைப்படம் பார்க்குறோம்னா இந்த திரைப்படத்துக்கு பின்னால் இந்த கதை அம்சம், இதுக்கு பின்னால் சண்டை காட்சிகள், இதுக்கு என்னென்ன வேலைகள் செஞ்சாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ரெண்டு வருடமாக நடந்திருக்கும்ல. ரெண்டு வருடம், ஒரு வருடம். பெரிய திரைப்படங்கள்னா ஒரு நீண்ட நாட்களை எடுத்து அதற்காக வேலை செய்வாங்க. அது மாதிரி தொடர்ந்து இவர்கள் வந்து இந்த வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அவங்க நினைச்ச மாத்திரத்தில். அதனால தான் இந்த பட்டியலை உடனடியாகவே வந்து வெளியிட முடியுது. இந்த திருட்டு வேலையை இவர்கள் வந்து ரெண்டு விதமாக பண்ணுறாங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி எஸ்ஐஆர் மாதிரியான நடைமுறைகளை பயன்படுத்தி ஒன்று பண்ணுறாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான தொழிற்சாலைகள் மாதிரி அமைச்சு சேர்க்கக்கூடியது, நீக்கக்கூடியது, இந்த வேலைகள் எல்லாம் தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அசாம், மேற்கு வங்கம் மாதிரியான மாநிலங்களில் நீ வந்து இந்திய குடிமகனே இல்லைன்னு சொல்லி பலரையும், குறிப்பாக இஸ்லாமியர்களை பார்டர் தாண்டி கொண்டு விடக்கூடிய வேலையை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மேற்கு வங்கத்தில் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் இந்த சச்சரவுகள், அவர்களை வந்து பிடிச்சு போய் கொண்டு விடுறதும், மேற்கு வங்க மாநில முதல்வர் அந்த அரசு வந்து போராடி அவர்களை மீட்டு கொண்டு வரதும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதில் எழக்கூடிய மிக சிக்கலான கேள்வி என்னன்னு சொன்னால், இப்போ அடுத்ததாக தமிழ்நாடு, கேரளா, அசாம், பாண்டிச்சேரி இந்த மாநிலங்களில் வந்து எலெக்ஷன் வந்து வரப்போகுது. அதற்கு முன்னோட்டமாக இவங்க எஸ்ஐஆரை இந்த மாநிலங்களில் வந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க. தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு வாரத்தில் இந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்த போகிறதாக அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த எஸ்ஐஆர்னு சொல்லி வரும்போதே உடனடியாகவே இவர்கள் வந்து பட்டியலை வெளியிட்டுருவாங்க. யார் யாரை நீக்கணும் அப்படிங்கிற பட்டியலை வந்து இவர்கள் வெளியிட மாட்டாங்க. எவ்வளவு பேர் வந்து இந்த இதில் இருக்காங்க அப்படிங்கிற பட்டியலை மட்டும் இவங்க வெளியிடுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் என்னன்னா இதுக்கு பின்னாலே ஓடிட்டு இருக்கும். பிஜேபி அந்த வேலையை செய்யாது, இதை எதிர்க்கக்கூடிய வேலையை பிஜேபி செய்யாது, ஆர்எஸ்எஸ் செய்யாது.
இது யாருக்கு பாதகமோ அவர்கள் வந்து இதற்கு பின்னால் ஓடி அந்த லிஸ்ட்டை எல்லாம் எடுத்து யார் யார் நீக்கப்பட்டிருக்கிறாங்க, எந்த தொகுதியில் எத்தனை நபர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற பட்டியலை தயார் பண்ணி களைச்சு இதுக்கே வந்து அவர்களுடைய நேரத்தை ஒட்டுமொத்தமாக செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் பிஜேபி தங்களுடைய அஜெண்டாவை தங்கள் இங்கே வெற்றி பெறுறதுக்கு என்னென்ன எலெக்ஷனில் பண்ணணுமோ அந்த வேலைகளை எல்லாம் தீவிரமாக வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. இது மிக மிக மோசமான தந்திரமான விஷயமாக பிஜேபி எலெக்ஷன் கமிஷனை பயன்படுத்தி தொடர்ந்து வந்து பண்ணிட்டுருக்கு. இதுலேயே சண்டை போட்டுட்டு இதுலேயே போராடிட்டு இருந்தாச்சுன்னு சொன்னால் எலெக்ஷன் வேலைகளை யார் பார்ப்பாங்க? இதுதான் இவர்களுடைய கணக்காக இருக்குது. இதில் முட்டி மோதிட்டு இருக்கிற போதே அவர்களுடைய வேலை, பிரச்சாரம் இதெல்லாம் நீட்டாக வந்து போயிட்டுருக்கும். இன்னொரு விஷயம் இதில் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இதற்கு எதிராக நம்ம நீதிமன்றம் போனால் கூட இதை வந்து ஜவ் மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி இழுக்கக்கூடிய வாய்ப்பும் சூழலும் இதில் இருக்குது. பீகார் எலெக்ஷனில் அங்கே எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக போட்ட வழக்குகள் வந்து இதுவரைக்கும் வந்து அதற்கான ஒரு முடிவு வரல. எலெக்ஷன் கமிஷன் வந்து இதுவரைக்கும் நல்ல நியாயமாக செஞ்சுருக்கிறாங்க, அது மாதிரி இல்லை பண்ணுவாங்க, நீங்கள் போங்க அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றம் இதுவரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போது இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகளெல்லாம் தங்களுடைய கையில் எடுத்துட்டு இப்படி ஒரு நாடகத்தை வந்து பிஜேபி அரசு பண்ணுது அப்படிங்கிறது தான் இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயமாகவும் எழக்கூடிய கேள்வியாகவும் இதில் நமக்கு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அச்சம் வந்து நிலவுது. நிச்சயமாக தமிழ்நாட்டிலும் கேரளத்திலும் பாண்டிச்சேரியிலும் இந்த எஸ்ஐஆருங்கிற பூதத்தை பயன்படுத்தி திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் வரக்கூடிய வாக்குகளை வந்து அதிரடியாக நீக்கக்கூடிய வேலையை செய்யும். இதில் வந்து நம்ம ஆட்கள் தான் அவங்கள சேர்த்துக்கங்கன்னு சொல்லி பிஜேபி லிஸ்ட் எடுத்து கரெக்டாக கொண்டு கொடுத்துருவாங்க. அதை எந்த விதமான ஃபார்மும் இல்லாமல் ஆதாரங்கள் இல்லாமல் அவங்க வந்து பட்டியலில் சேர்க்கக்கூடிய வேலையை வந்து பண்ணுவாங்க. இதில் நிறைய கேள்விகள் இருக்குது. இப்போ இந்த இருபத்தி ரெண்டு வருஷமாக இருபது வருஷத்துக்கு மேலாக இங்கே ஓட்டு போட்டுட்டு இருந்தான்ல அவன் எல்லாம் எந்த வகையில் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த இருபது வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னால் அவன் ஒரு தொகுதியில் இருந்திருப்பான், அங்கேருந்து திருமணமாகி இன்னொரு தொகுதிக்கு வந்திருப்பான், இல்லைன்னா வேலை நிமித்தமாக அவன் வேற இடத்துக்கு வந்திருப்பான், கிராமங்கள்லேருந்து புலம்பெயர்ந்து நகரத்துக்கு வந்திருப்பான். நகரமயமாக்கல் வந்து படு தீவிரமாக இந்த இருபது வருட காலமாக வந்து நடந்திருக்கு. அப்போ லட்சக்கணக்கான மக்கள் இப்படி புலம்பெயர்ந்து வந்து வந்திருப்பாங்க. அவனுடைய இந்த பர்த் சர்டிஃபிகேட்டு, அவனுடைய இந்த குடியுரிமை எல்லாம் அவன் இன்னும் நிரூபிக்கணுமா? இது எந்த வகையில் நியாயம்? இல்லைன்னா அவன் இதுக்கு முன்னால் வந்து இங்கே போய் தான் ஓட்டு போட்டான், இந்த தொகுதியில் அவன் இருந்தான் அப்படிங்கிறத ஆதாரத்தை அவன் எடுத்து கொடுக்கணுமா? அதை வந்து நீங்கள் சரி பண்ணுவீங்களா?
இப்படிப்பட்ட நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இதில் இருக்கு. நிச்சயமாக இந்த எஸ்ஐஆருங்கிறத ஒரு தில்லுமுல்லாகவே பிஜேபி அரசாங்கம், எலெக்ஷன் கமிஷன் பயன்படுத்தி இங்கே பிஜேபி வெற்றி பெறுறதுக்கான எல்லா வேலையையும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இதை வந்து எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவங்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அங்கேயும் அவர்களுடைய வாயை கட்டக்கூடிய, இல்லைன்னா நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி இழுத்தடிக்கக்கூடிய வேலையை நீதிமன்றங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம். இதில் ஏதாவது விமோச்சனம் நமக்கு ஏற்படுமா, எதிர்கட்சிகள் என்ன நிலைப்பாடுகள் இதில் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.